அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. உலக தமிழ்ச்சங்கம் மதுரையும் தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவையும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த கவியரசர் விழா என்பது மிக அருமையாக தொடங்கி இருக்கின்றது. திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து கண்ணதாசன் திருவுருவ படத்தினை நிறுவி இங்கு பல பெருமக்கள் கூடியிருக்கும் இந்த அழகான நிகழ்வை உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் நடத்துவதற்கு இசைவு தந்து விருப்பத்தோடு வந்த கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவைக்கும் அதற்கு அனுமதி அளித்த உலக தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவரும் இயக்குனரும் முனைவர் ஈசா பர்வின் சுல்தானா அம்மா அவர்கள் இன்று வர இயலாத சூழல் என்றாலும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் எல்லோரையும் பங்கெடுத்து மிகச் சிறப்பாக அவர்களுக்கு நடத்தி கொடுங்கள் என்று ஆணையிட்டதோடு இதற்கு முழு ஒத்துழைப்பை வழங்கிய பர்வின் சுல்தானா அம்மா அவர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தினையும் நன்றியினையும் இத்தருணத்தில் தெரிவித்து மகிழ்கிறேன். அதே போன்று கடந்த 2 ஆண்டுகளாக எங்களை வழிநடத்தி வரும் உலக தமிழ்ச் சங்கத்தின் தனி அலுவலராக பொறுப்பு வகித்து வரும் முனைவர் அவ்வை அருளையா அவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த நிகழ்வில் முன்னிலை உரையாற்றி சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவையின் தலைவர் தேவிகா ராணி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். வாருங்கள் அம்மா. அருமையான ஒரு இறைவணக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்திருக்கின்றார். அம்மா அவர்களை வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். வேட்டவலம் இஸ்மாயில் ஐயா, அவர் இன்னைக்கு தான் நான் சந்திக்கிறேன் நேரில். கடந்த ஒரு 2 மாதங்களாக என்னோட அலைபேசியில் ஒரு குரல், அது ரொம்ப நெகிழ்வான குரலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப தாழ்ந்து அன்பாக நம்மை வழிநடத்த, அவர் கேட்டால் மறுக்க முடியாத ஒரு சூழல் மாதிரி அவருடைய அந்த உரையாடல் என்பது இருக்கும். அவர்களை இன்று நேரில் சந்திப்பதும் அவரோடு எனக்கு ஒரு இந்த தொடர்பு கிடைத்ததுமே இந்த நிகழ்ச்சிக்கான வெற்றியாக நான் பார்க்கிறேன். இப்படி ஒரு ஆளுமையை சந்தித்ததும் அவரோடு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு தமிழ்ச்செம்மல் நல்லாசிரியர், இந்த தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை நிறுவனர், பொதுச் செயலாளர் என பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தக்காரர் வேட்டவலம் எஸ்.எஸ். இஸ்மாயில் ஐயா அவர்களை உங்கள் சார்பில் வரவேற்று மகிழ்கின்றேன். வணக்கம் ஐயா. நூர்ஜஹான் அம்மா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாரும் மதுரையை சேர்ந்தவர்கள், ஒரே குடும்பத்தை இருப்பதை போல ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு அவர்களை நடுவராகவோ பேச்சாளராகவோ கவிஞராகவோ எத்தருணத்தில் அழைத்தாலும் மறுபேதும் சொல்லாமல் உடனே எங்களோடு பணியாற்ற ஓடோடி வருபவர், மிகவும் அன்பார்ந்தவர்.
துணை பொதுச் செயலாளரான கவித்தென்றல் நூர்ஜஹான் அம்மா அவர்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் சிறுகூடல்பட்டி நாயகன் என்ற கருத்தரங்கத்தினையும் உழவு நூல் மற்றும் சிறுகூடல்பட்டி நாயகன் என்ற இரு கவிதை நூல்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. அந்த நூலாசிரியர்களையும் நூலினை பெற்றுக்கொள்ள வருகை தந்திருக்கும் பெருமக்களையும் இங்கு விருதுகள் பெற வருகை தந்திருக்கும் பெருமக்களையும் இவர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் கவியரசரின் புதல்வர் கோபி கண்ணதாசன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று இங்கு வருகை தந்திருக்கும் அத்துணை பேரையும் வரவேற்று மகிழ்கிறேன். கண்ணதாசன் ஐயா அவர்களை பற்றி பார்த்தா நம்ம குடும்பத்துல ஒருத்தர், அவரை கண்ணதாசன்கிறவரை பிரித்து பார்க்கவே நம்மால் முடியாது. ஏனால் நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பிறப்பு முதல் இறப்பு வரை அவர் நம்மோடு இயைந்திருக்கிறார். எந்த சூழல் எடுத்தாலும் மனித வாழ்வில் அதற்குன்னு ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்காரு அவர். அந்த பாடல் நமக்கு பொருத்தமாக இருக்கும். நாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணத்திலும் துவண்டு போகும் தருணத்திலும் நம்முடைய இறப்புக்கும் இறப்புக்கு பின்பு வரும் சடங்குக்கு கூட அவருடைய பாடல்கள் இல்லாமல் இருப்பதில்லை. தன்னுடைய மரணத்தையே அவர் எழுதி வச்சவர் தான். நான் இந்த நேரத்துல இறக்கணும், என்னுடைய இறப்பின் போது அவருடைய பாடல்கள் என்னென்ன ஒலிக்கும் என்பதை கூட அவர் சொல்லியிருக்கிறார். போனால் போகட்டும் போடா என்ற பாடல் ஏதோ ஒரு தெருவில் குழாயில் ஒலித்துக் கொண்டிருக்கும் நான் இறந்த போது அப்படின்னு கூட அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்படி ஒரு கவியரசரை நம்ம ஒரு பாமர மக்களிடையே தமிழ் இலக்கியத்தையும் தமிழையும் கொண்டு சேர்த்த பெரும் பங்காற்றவர் கண்ணதாசன் ஐயா அவர்கள். அவர்களை நினைவு கூறும் இந்த ஞாயிறு என்பது உதயசூரியனை போலதான். இந்த ஞாயிறு என்பது என்றும் மறையாது. கண்ணதாசனுடைய புகழும் என்றும் மறையாது, என்றும் நிலைத்திருக்கும். அவரை நாம் இன்று கூடி பெருமைப்படுத்துவது நமக்கு தான் பெருமை. அவருக்கு அது பெருமை இல்லை, நமக்கு அது மிகவும் பெருமை. இத்தருணத்தில் உங்கள் எல்லோரையும் வரவேற்பதிலும் வணக்கம் தெரிவிப்பதிலும் உலக தமிழ்ச்சங்கம் மதுரையின் சார்பில்.